அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த குறிக்கோளை தோற்றாலும் மீண்டும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு கோபம் சீக்கிரமாக வந்துடும். அதே நேரம் சீக்கிரமாக இவங்களுடைய கோபம் மறைஞ்சு போயிடும். குழந்த மாதிரி மனசுக்கு சொந்தக்காரங்களாம் இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட மேசம் ராசிக்கார நல்லுள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்கள் வேற, எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய அதிசயமாக இருக்குது. நாங்கள் எப்படி நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. மேசம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நிலையெல்லாம் இந்த மாதம் மாறப்போகுது. உங்கள் மனசில் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்க போகுது. உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்தில் முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி அடைய போறீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நீங்க எதிர்பாராத நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் நாலஞ்சு பேர்கிட்ட பணங்காசு கடன் வாங்கி வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர போறீங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா மாறப்போகுது. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வர போறாங்க. உங்களை தேடி வரக்கூடிய உறவுகளின் மூலமா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
சனி பகவான் நீதிமானுங்க. எந்த நிலையிலும் தன் நிலையிலிருந்து பின்வாங்காதவருங்க. சனி பகவான் வக்ரமாகி நவம்பர் இறுதியில் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல சனி பகவான் ஒரு நல்ல வாய்ப்பை வழங்குகிறார். சனி பகவான் ஒரு குருவாகவும் இருந்து நேர்மையாக பொறுமையாக இருக்க சொல்கிறார். சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி தன்னுடைய நிலையை நோக்கி நகர்கிறார். மேசம் ராசியை பொறுத்தவரை அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஏழரை சனியில் விரய சனியாக இருந்த சனி பகவான் இப்போது லாப சனியாக மாறுகிறார். லாபஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்திருப்பதால் தொழில் வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி பிரச்சனைகள் குறையும். அதிர்ஷ்டமாக ராசியில் குரு இருப்பதால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் வரலாங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு வர வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டுங்க. உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், கவனமா இருந்துக்கோங்க. பிறர் விஷயத்துல மூக்க நுழைக்காம இருக்கிறது நல்லது. கொடுப்பதில் ராகுவும் தடுப்பதில் சனியும் சிறந்த கிரகங்களாக ஜோதிட சாஸ்திரம் கூறுதுங்க. புதன் நன்றாக இருந்தால் மக்களிடம் நல்ல வரவேற்பு கிடைக்கும். உணவு விஷயத்துல கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாதவர்களிடம் அந்தரகங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகும் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சி அடைகிறார். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். நீண்ட நாள் இழுத்தபடி வந்த வழக்குகள் எல்லாமே முடிவுக்கு வரும். சனி பகவான் தன்னை உணர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தருகிறார். தொழில் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். புண்ணிய பலம் பெறுவதற்கு கடைமுழுக்கு செய்வது நல்லது. காவிரி நதியில் துலா கட்டத்தில் மூன்று முறை முழுகி சூரியனை வணங்கினால் சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து நிம்மதியை பெறலாங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
தன்னுடைய வேலையில் கவனம் செலுத்தும் மேசம் ராசியினரே, நீங்கள் மற்றவர்களின் நடவடிக்கைகளை நன்கு அறிந்து கொள்வதில் வல்லவர்கள். இந்த மாதம் எதிர்பாராத செல்வ சேர்க்கை உண்டாகும். அதே நேரத்தில் மனசுல வீண் கவலையும் நீங்கும். எதிலும் ஒரு வேகம் உண்டாகும். அடுத்தவர் விஷயங்கள்ல தலையிடும் போது கவனம் தேவை. உல்லாச பயணங்கள் செல்ல நேரலாம். எதிலும் அளவுக்கு மீறாம இருக்கிறது நல்லது. ஆடம்பர பொருட்கள் சேரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மெத்தன போக்கு நீங்கி வேகம் பிடிக்கும். தொழில் விஷயமா வெளியூர் செல்ல நேரலாம். எதிர்பார்த்த ஆர்டர் கிடைப்பதில் இருந்து வந்த தாமதம் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பொறுப்புகள் கிடைக்க பெற்று அதனால நன்மை அடைவாங்க. மேலிடத்திலிருந்து பொறுப்புகள் அதிகமாக வழங்கப்படும். குடும்பத்தில் திருப்தியான நிலை காணப்படும். வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குவதால செலவு ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கி நெருக்கம் ஏற்படும். பிள்ளைகளுடன் மனசுக்கு பிடித்த இடத்துக்கு சென்று பொழுத கழிப்பீங்க. வீடு மனை போன்ற முதலீடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த செல்வ சேர்க்கை உண்டாகும். மனசுல வீண் கவலை ஏற்படலாம். அடுத்தவர் பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையினர்களுக்கு எல்லோரையும் எளிதில் வசீகரிக்கும் திறமை அதிகரிக்கும். செல்வம் பல வழிகளில் சேரும். வாக்குவன்மையால எதையும் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசியல் துறையினர்களுக்கு உங்களது செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவாங்க. முயற்சிகள் சாதகமான பலன் தரும். சூரியன் சஞ்சாரம் ராசிக்கு பதினொன்னில் இருப்பதால் பணவரத்து அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக நடந்து முடியும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய மனக்கவலை உண்டாகும். பயணங்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க மேசம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. இவங்க கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்களா இருக்காங்க. மேசம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம், சிம்மம், தனுசு, மிதுனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தைரியமான குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு நினைச்ச விஷயத்தையெல்லாம் கூட இவங்களுடைய தைரியத்தால அந்த காரியத்துல முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பயணங்கள் செல்ல நேரலாம். உறவினர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணுங்க. அன்றைய வேலைகளை அன்றைய தினமே முடித்து விடுவது வெற்றிக்கு வழிவகுக்குங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் சுகம் உண்டாகும், பணவரத்து கூடும், எதிர்ப்புகள் மறையும், பகை பாராட்டுக்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும், எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக லெவலில் இருக்க போகுதுங்க. படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றால் போல நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை மதிக்காம இருந்த உங்களுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
இந்த மாதம் வாக்கு வன்மையால் காரியங்களில் அனுகூலம் ஏற்பட போகுது. சூரியன் சஞ்சாரத்தால் வேலை தவறி உண்ண வேண்டியிருக்கும். வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படும். அடுத்தவர் பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் அடுக்கடுக்காக நிறைவேறப் போகுது. உங்களுடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. திருமணத்தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. தினமும் கந்த சஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்குனா கஷ்டங்கள் நீங்கும், எதிர்ப்புகள் விலகும், எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டாகும். உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வந்து திங்கள், வியாழன், வெள்ளி. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு, மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு, வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு, ஏழு. உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர்கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க நெருப்பு போன்றவங்க. இவங்க தூய்மையானவங்க. இவங்க எந்த தவறும் செய்ய தெரியாதவங்க. ஆனா இவங்க கஷ்டப்படுவதற்கான காரணம் முன் ஜென்மத்துல செய்த கர்ம வினைகளா இருக்கலாம். ஜோதிடம் என்பது சிவபெருமானால் அருளப்பட்டது. இது வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடியது. மேசம் ராசியினர் சூழ்நிலைகளால் தவறானவர்களாக மாற்றப்பட்டாலும் இவங்க நல்லவர்களாகவே இருக்க முடியும். மேசம் ராசி, மேச லக்கணம், மேசம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். மேசம் ராசியில் பிறந்தவர்கள் இயல்பாகவே தலைவர்கள். செவ்வாய் கிரகம் இவர்களின் ஆதிக்க கிரகம். இவங்க ஒரு இலக்கை நோக்கி பயணித்தால் அதை அடையும் வரை யாராலும் தடுக்க முடியாது. இவங்க சரியான திசையில் பயணிக்க வேண்டும். இவங்க தங்களை எப்படி கையாள வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். மேசம் ராசியினர் நேர்மையானவர்கள், குழந்தை போன்ற மனதை உடையவர்கள். இவங்க ஒருவரை காதலித்தால் ஆத்மார்த்தமாக நேசிப்பாங்க. நண்பர்களாக இருந்தால் உயிரையும் கொடுப்பாங்க. செவ்வாய் கிரகம் இவர்களுக்கு தைரியத்தையும் கோபத்தையும் கொடுக்குது. இவங்க கோபத்துல நியாயம் இருந்தாலும் அதை மற்றவர்கள் புரிந்து கொள்றதில்ல. கோபத்தை கட்டுப்படுத்தினால் இவர்கள் வாழ்க்கையில சிறந்து விளங்கலாம். மேசம் ராசியினர் புத்திசாலிகள். ஆனா இவங்க அனுபவத்தின் மூலம் கற்றுக்கொள்கிறார்கள். இவங்க அடிமட்ட வேலையை விரும்ப மாட்டாங்க. போலீஸ், இராணுவம், இன்ஜினியரிங், விளையாட்டு, பிஸ்னஸ் போன்ற துறைகள் இவங்களுக்கு ஏற்ற துறையா இருக்கு. இருபத்தி எட்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்கு பின் வாழ்க்கை நிதானமாகும். திருமண வாழ்க்கையில் ஆரம்பத்தில் சோதனை இருந்தாலும் பிறகு அமைதி கிடைக்கும். தாயின் மீது பாசம் அதிகம் இருக்கும். தாய்க்கு நன்மை செய்தால் வாழ்நாள் முழுக்க நீங்க முன்னேறலாம். மேசம் ராசி தலை பகுதியை குறிக்குதுங்க. அதனால தலைவலி, மன அழுத்தம், இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். மேசம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். இருபத்தி ஐந்து வயது வரை போராட்டம் இருக்கும். நாற்பது வயதுக்கு பிறகு பிரபஞ்சமே உங்க பக்கம் நிற்கும். மேசம் ராசியினர் மற்றவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பவர்களாக இருப்பாங்க. இவர்களின் பாசம் கடவுளுக்கு இணையானது. இவங்க எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்து நிற்க வேண்டும். இவங்க தங்களை நம்பினால் விதி இவர்களை நம்பும். இவங்க நல்லவர்கள், அதனால தான் இவர்களின் வாழ்க்கை சோதிக்கப்படுது. இவங்க செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் கோயிலுக்கு சென்று தினமும் ஒரு நல்ல செயலை செய்ய வேண்டும். இது இவர்களின் கர்மாவை காப்பாற்றும். மேசம் ராசியினரின் தீயால் உலகம் ஒளிரப்போகிறது. இவர்களின் பாதை சுலபமில்லை, ஆனால் இவங்களுடைய வாழ்க்கை வலிமையானதா இருக்குங்க.
மேஷம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம், ஆரஞ்சு நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு எட்டுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக மேசம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல மேசம் ராசிக்காரங்க தங்கள் வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் என்னென்ன, அவங்க எப்படி தன்னுடைய விதியை மதியால வெல்லலாம் அப்படிங்கிறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.